Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய டோட்டல் பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா சுமார் கிட்டத்தட்ட ஒரு நானூறு டு நானூற்றி ஐம்பது அடி லென்த் வருங்க. ரோடு பேஸு பஸ்ஸு போகிற ரோடுங்க அது. மற்றபடி இடத்துல மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குங்க. நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஏரியாங்க இது. நல்ல தண்ணீர் ப்ராப்ளமே இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயல் மட்டும் பச்சை மிளகாய் போட்டிருக்காங்க, செடி இருக்குது. மீதிலாம் வந்து பருத்தி இருந்து அதெல்லாம் அறுவடை முடிஞ்சுது. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இதில் இருக்குங்க. அது மாதிரி மூன்று போர் வசதி இருக்குது. இரண்டு சர்வீஸ் ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிணத்துல ஒன்று இருக்குது, போருக்கு ஒன்று இருக்குது. அதனால் ரெண்டு சர்வீஸ் வசதி இருக்குங்க. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சமமாக நல்ல முறையில் இருக்குது. பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர்லேயே ஒரு பெரிய வில்லேஜ் இருக்குது. மற்றபடி இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. தண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது தண்ணி வசதி. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆல்ரெடி ஏற்கனவே நெல் பயிர் நடவு செய்து எல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சு. இப்போ விற்பனையில் சேல்ஸில் இருக்கிறதுனால மேற்கொண்டு எதுவும் செய்யாமல் இப்போ இருக்காங்க, பயிர் பண்ணாமல் இருக்காங்க. நல்ல ரோடு பேஸில் இருக்கிறதுனால இது வந்து நம்ம ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா ரோடு பேஸில் ஒரு நானூறு டு நானூற்றி ஐம்பது அடி அகலம் வரும். அதில் ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் அளவுக்கு லேஅவுட் வேணாலும் போடலாம். லேஅவுட் போட்டாலும் நல்ல ஒரு அமௌண்ட்டு கிடைக்குங்க. மற்றபடி பேக்கில் உள்ளது கூட நம்ம விவசாயத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி இது இந்த லேண்டினுடைய பேக் சைடில் மேற்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குது. ஒரு பத்து அஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் அளவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஃப்ரண்டில் உள்ளது, இது வாங்கினோம்னா பேக்கில் வாங்கிக்கலாம். மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல இடங்க. பாருங்கள், கமர்ஷியலாகவும் ரோடு பேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான இடங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மாதிரி எல்லா வீடியோலையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருப்பேன் விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் விலையை சொல்லுங்கள் விலையை சொல்லுங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. அதனால் நான் கொடுத்துருப்பேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.